நன்றி மறவாத குணமும் நலிந்தோர்க்கு நல்லதே செய்யும் உள்ளமும் கொண்ட நீங்கள் தளராத மனம் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட நல்லுள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த மே மாதம் 14ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு இரண்டாவது இடமான தன குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து பல பலன்களை தரப்போகிறார் குரு பகவான். இதுவரை ஜென்ம குருவாக இருந்து கொண்டு சகல வகையிலையும் பிரச்சனைகளையும் காரிய தடைகளையும் கொடுத்து வந்த குரு பகவான் இப்பொழுது அவர் இரண்டாம் இடத்திற்கு வருவதால் நிம்மதி பிறக்கும், தடைகள் விலகும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், தேக ஆரோக்கியம் கூடும், வங்கியில் அடமானமாக வைத்திருந்த வீட்டு பத்திரத்தை மீட்டெடுப்பீர்கள். பேச்சில் முயற்சி தெரியும் உங்களுக்கு. உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கும் உரசல்கள் போக்கும் மற்றும் நீங்கும். வீட்டில் உங்கள் ஆலோசனையை ஒரு பொருட்டாகவே மதிக்காத நிலை இருந்தது. முயற்சிகளில் ஜானேறினால் முழம் சறுக்கிய கதைதான். இனி இந்த அவல நிலைகள் அனைத்தும் மாறும். வீட்டிலும் வெளியிலும் உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்பு கூடும். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். வியாபாரம் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உறவினர்கள் தேடி வருவார்கள். சமூகத்தில் அந்தஸ்து கூடும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பதால் எதிர்த்தவர்கள் விலகி செல்வார்கள். ஆளுமை திறன் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். மருத்துவ செலவுகள் குறையும். குரு பகவான் எட்டாவது இடத்தை பார்ப்பதால் எதிர்பார்த்த பணம் திட்டமிட்டபடி கிடைக்கும். அயல் நாட்டு பயணங்கள் கூடி வரும். விசா கிடைக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10வது இடமான தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். தொழில் பதவி கௌரவ பதவிகள் தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு பதவி தேடி வரும். தொழிலில் அபரிதமான வளர்ச்சி கைகூடும். தடைபட்டு வந்த திருமண காரியங்கள் கைகூடி வரும். நீண்ட நாட்களாகவே கடன் சார்ந்த தொந்தரவுகள் சரியாகும். நன்றி, வணக்கம்.